Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் பேராசிரியர் திருமிகு மஞ்சுளா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம். மேம், தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குது.
வணக்கம்.
தீர்ப்பு வந்துட்டு காலையில் அறிவிச்சிட்டாங்க. அதுக்கான தண்டனைகள் வந்துட்டு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே அறிவிச்சிருந்தாங்க. குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க? இன்னும் குறிப்பாக சொல்ல போகணும்னா, சாட்சி சொன்ன நாற்பத்தெட்டு பெண்களுமே வந்துட்டு பிறல் சாட்சி இல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்களெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு நியாயமான வழக்குக்கு வந்து கிடைத்த தீர்ப்பு அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறேன். ரொம்ப வருஷமாக பெண்களை வந்து ஏதோ ஒரு பாலியல் பொருளாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேருந்து கொஞ்சம் ஒரு விடிவு கிடைக்குமா, ஒரு விடுப்பு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு வந்து இந்த தீர்ப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு முகாந்திரம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு மிக்கவர்கள். சாதாரணமாக கொஞ்சம் செல்வாக்கு இருந்தாலே என்னெல்லாம் ஒன்றும் பண்ணிக்க முடியாது தெரியுமா, நான் யார் தெரியுமா, நீ யாராக இருந்தால் என்ன, நீ பண்ணது தப்பு இல்லையா அப்படின்ற அந்த மனநிலை ஒருத்தருக்கும் வர்றதில்லை. இப்போது இந்த செல்வாக்கு மிக்க இந்த நபர்களுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அப்படின்னு நிரூபணம் ஆனதுக்கு அப்புறமா இப்படி ஒரு தீர்ப்பு, அவங்களுக்கு சாகும் வரை சிறை தண்டனையும் அடுத்தது வந்து தண்டத்தொகை அப்படின்னு சொல்லி ஃபைனும் வந்து கொடுத்துருக்குறாங்க இல்லையா, இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு. இது வந்து ஒரு சரியான அணுகுமுறை. இனிமேல் வர்றவங்களுக்கு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி செல்வாக்கை வச்செல்லாம் தப்பிச்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு கற்பனை ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, அதை வந்து உடைக்கிற மாதிரி இது வந்து வந்திருக்கு அப்படின்னு தான் வந்து நான் பார்க்குறேன். இது எத்தனை வருஷமாக பெண்கள் நடத்திய போராட்டத்திற்கான ஒரு தீர்வு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த வழக்கு வந்து பதியப்படுது. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ இத்தனை வருஷம் இப்போது அவங்க வந்து குற்றவாளியா இல்லையா, இப்போ நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் வந்து இது எஃப்ஐஆர் கொடுத்துருக்குறேன்னு வச்சுக்கோங்க. இப்போது இந்த இத்தனை வருஷமாக என்னை சுற்றி இருக்கிறவங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்னை எப்படி நடத்துவாங்க? நீயா போனியா, அவங்க கூப்பிட்டு தான் போனியா, அவங்க கூப்பிட்டாங்கன்னா எதை வச்சு கூப்பிட்டாங்க, அப்போ உனக்கு எப்படி அவங்க கூப்பிடுறது தெரிஞ்சுது, உன்னோட செல்ஃபோன் நம்பர் எப்படி அவங்க கிட்ட போச்சு, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளை நான் எதிர்கொள்கிறேன். எத்தனை வருஷமாக, இவ்வளோ வருஷமாக வந்து நான் எதிர்கொள்கிறேன். அதுவே எனக்கு உளவியல் ரீதியாக ஒரு பெரிய அச்சுறுத்தல். இப்போது இந்த குற்றம் நிரூபணம் ஆகிற வரைக்கும் எப்படியா இருக்கும், நான் தானே, அப்போது நான் உண்மையை தான் சொல்கிறேனா, பொய்யா சொல்கிறேனா, நானாக போயிட்டேனா, ஏமாந்துட்டேனா, இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு மன வருத்தமாக இருக்குது.
ரைட்.
ஏன்னா ஒரு பெண்ணாக அந்த உளவியல் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். பொதுவாக பெண்கள் வந்து ரகசிய வாழ்க்கையை வாழ மாட்டார்கள். அவங்களுக்கு அந்த இருட்டில் வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நல்ல ஒரே கல்லூரியில் ரொம்ப திக்கு ஃப்ரெண்ட்ஸாக கூட இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா ஒருவேளை அவங்க ரெண்டு பேரில் யாரோடைய வாழ்க்கை வந்து சரியா இல்லை அப்படின்னு சொன்னால் அதை கூட தன்னுடைய தோழிகிட்ட சொல்கிறதுக்கு அவங்களுக்கு இருக்காது. நான் வாழ்ந்தால் என்னுடைய வாழ்க்கை கம்பீரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும், நாலு பேர் என்னுடைய வாழ்க்கையை பார்த்து மெச்சணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலை தான் பெண்களுக்கு அதிகம். அவங்க அந்த குடும்பத்தை, அதனால தான் அவங்க வளர்ப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தை மையப்படுத்தி இப்படி இது வந்து இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட எதுக்கு நம்ம போய்க்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மனநிலையிலிருந்து இத்தனை வருஷமாக அந்த பெண்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்றத நான் வந்து நினச்சி பார்க்குறேன். அதனால் இந்த தீர்ப்பு அப்படின்றது ஒரு கொஞ்சம் ஆறுதல் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு. அதே போல் இந்த இழப்பீட்டு தொகை அப்படின்னு சொல்கிறாங்களே, ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ஒவ்வொருத்தருக்கு, ஆமாம், இது எந்த வகையில் போதுமானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது.
மொத்தமாக எண்பத்தஞ்சு லட்சம்.
சட்ட ரீதியாக இதற்கு இந்த தண்டனைக்கு இப்படி தான், இந்த குற்றத்துக்கு இதுதான் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் தார்மீக அடிப்படையில் அந்த பெண்கள் அடைந்த உளவியல் ரீதியான பாதிப்புகளுக்கு இந்த இழப்பீடு என்பது ஒரு நாளும் போதாது அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். அதுக்காக இந்த தீர்ப்பை ஒட்டுமொத்தமாக நான் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்ல வரல. குறைந்தபட்சம் இந்த இடத்துலையாவது இந்த நியாயம் கிடைச்சிருக்கே. இதையே முன்னாடி இருந்த ஆட்சியை நினச்சி பாருங்கள். முன்னாடி இருந்த ஆட்சியில் அவங்க காவல்துறையில் போய் இப்படி ஒரு குற்றம் நடந்திருக்குன்னு சொல்லி எஃப்ஐஆர் கொடுக்கணும்னு போகிறாங்க. அதை அவங்க எடுத்துக்கவே இல்லை அப்படின்றது தான் திமுகவினுடைய குற்றச்சாட்டு. திமுக பலத்த போராட்டம் பண்ணதுக்கு அப்புறமா தான் என்னமோ ஒரு வாரம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த எஃப்ஐஆரே வந்து பதியப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ ஒருவேளை முன்னாடி இருந்த ஆட்சியாக இருந்திருந்தால் என்னவா இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல நமக்கு வருது.
ஆ அந்த விஷயத்துல தான் இப்போ ஆறு வருஷமே மிகப்பெரியது அப்படின்னு சொல்லி சொல்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இதை கம்பேர் பண்ணி வந்துட்டு போன ஆட்சியில் இப்படி நடந்திருந்தா இந்த கேஸே நின்று போயிருக்கும், நடந்து தொடர்ந்து இருக்காது அப்படின்ற வாதத்தை முன்வைக்கிறாங்க. இந்த ரெண்டு கம்பேரிசன் எப்படி பார்க்குறீங்க?
அப்படிதான் இருக்கக்கூடிய சூழலாக இருக்குது. ஏன்னா பொள்ளாச்சி விவகாரத்தை எப்படியாவது பூசி மொழிகிடலாம், இல்லாமல் செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் நிறைய பேர் வந்து போராடி இருக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே அதில் இருக்காங்க. அடுத்தது வந்து அந்த நிர்வாகிகளுக்கு ரொம்ப க்ளோஸ் உறவில் இருக்கக்கூடியவங்களும் அதில் வந்து மாட்டியிருக்கிறாங்க. அதனால் அப்போ இவங்களுக்கு என்ன மனநிலைன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். கட்சி ஆளுங்கட்சி, நம்ம அதில் நிர்வாக நிர்வாகத்தில் இருக்கிறோம். நமக்கு நிர்வாகக்காரங்க ரொம்ப சொந்தம். அதனால் நம்மளை என்ன நடந்தாலும் நம்மளை ஒன்றும் கேட்டுக்க மாட்டாங்க. நமக்கு எதாவது நடந்தால் கூட அதுக்கு பதிலாக வேறு யாரையாவது நிற்க வச்சுப்பாங்க அப்படின்ற ஒரு மனநிலை இருந்தால் ஒழிய இந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்திருக்க முடியாது. ஏன்னா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேருனா பரவாயில்லைங்க, தொடர்ச்சியாக இதை ஒரு வேலையாகவே செஞ்சுருக்கிறாங்க. இதுக்குன்னே திட்டம் தீட்டி இருக்கிறாங்க, எப்படி வந்து பண்ணலாம், எப்படி வந்து அவங்கள நம்ம மிரட்ட முடியும், எப்படி பிளாக்மெயில் பண்ண முடியும், அப்போ என்ன நம்ம அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்? இப்போ நம்முடைய தோழி இவ இருக்கிறா அப்படின்னு சொன்னால் இவளை வச்சு எப்படி மற்ற பெண்களை பிடிப்பது? வெறும் மாணவிகளை மட்டும் அவங்க நாசப்படுத்தலை, கல்யாணமானவர்களும் வந்து இதில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து நமக்கு அந்த வழக்கு சொல்லுது. இப்போ இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வரும்பொழுதே நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, அந்த நீதிமன்றத்துக்குள்ளேயே தேவையில்லாதவங்க உள்ளே வர வேண்டாம் அப்படின்னே சொல்லியிருக்காரு. அப்படின்னா இந்த வழக்கு எவ்வளோ சென்சிட்டிவானது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இதுக்கு முன்னாடி அதிமுகவாக இருந்திருந்தால் இதை செஞ்சிருக்குமா? கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க போய் இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, வயதான பெற்றோர்கள் இருக்கிறாங்க. யாருக்கு? இந்த குற்றம் செய்தவர்களுக்கு. அது குற்றம் செய்யும் போது தெரியலையா அவங்களுக்கு வந்து வயதான பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய வயசு பாருங்க, இன்னும் கல்யாணமே ஆகாதவங்க.
ஆமாம்.
இதெல்லாம் அசிங்கமாக இல்லை சொல்கிறதுக்கு. அப்போது கல்யாணம் ஆகாதவங்களா இருக்கிறாங்க, அப்புறம் கல்யாணம் ஆனவங்க அப்படின்னா இன்னும் குழந்தைங்களுக்கு வந்து க நல்லது கெட்டது செய்யலையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா? எனக்கு புரியவே இல்லை. அப்போது இதையெல்லாம் ஒரு சாக்காக வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்போ பெண்களுக்கு நடந்த கொடுமை அப்படின்றது கொடுமை இல்லையா? இவங்களுக்கு வந்தால் மட்டும், வடிவேலு அவர்கள் சொல்லுவது போல, உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அப்போ என்ன மாதிரியான மனநிலையில் இவங்க இருக்கிறாங்க? இதுக்கு கட்சியை சார்ந்த நிர்வாகமும் வந்து துணை போய் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் நமக்கு வருது. ஒருவேளை அந்த இடத்துல எதிர்கட்சியாக திமுக அந்த போராட்டத்தை முன்னெடுக்கலைன்னா இந்நேரம் பொள்ளாச்சியே காணாமல் போயிருக்கும். அப்படி ஒரு குற்றச்சாட்டு நடந்ததையே மறைச்சிருப்பாங்க. அதை மறைச்சு அதை பூசி முழுகுவதன் வழியாக மறுபடியும் என்ன நடந்திருக்கும், இதை விட அதிகமான குற்றங்கள் நடந்திருக்கும். அதற்கு நல்ல வேளை வழி செய்யாம அன்னைக்கு எதிர்கட்சியில இருந்த அந்த கட்சி வந்து நம்மளை காப்பாத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு
ஆனால் அங்கே வந்துட்டு ஒரு கவர்மெண்ட்டாக நாங்கள் பார்க்கும்போது சிபிசிஐடிக்கு மாற்றணும், சிபிஐக்கு நாங்கள் தான் மாற்றணும்னு சொல்லிட்டு அதிமுகவினர் சொல்கிறாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் சரி, சிபிசிஐடிக்கு மாத்துனீங்க. எப்போ மாற்றுவீங்க அப்படின்னா காவல்துறையினது வந்து கொஞ்சம் மெத்தனமாக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னால மாற்றுனீங்க. அங்கேருந்து ஏன் சிபிஐக்கு போச்சு? அப்போது இங்கேருந்து அங்கே போயிருக்குன்னா சிபிஐ என்பது வந்து தேசிய முகமை. அப்போ தேசிய முகமைக்கு போயிருக்கு அப்படின்னா அப்போது நீங்கள் மாநில அளவில் நீங்கள் கைவிட்டுட்டீங்க, கை கழுவி விட்டுட்டீங்க, நீங்கள் அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் எடுத்துக்கல அப்படின்றது தானே இதில் வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரியுது. அப்போ கூட சிபிஐக்கு மாற்றுறதுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடந்தது, அதுக்கப்புறமா தான் அது சிபிஐக்கு போகுது. இப்போ யாராவது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏதோ ஒரு காய்ச்சல்னு நம்ம மருத்துவமனைக்கு போகிறோம், அது வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்னு வச்சுருப்பாங்க, ஆரம்ப சுகாதார நிலையம். இப்போ நமக்கு வந்திருக்கிற காய்ச்சல் அங்கே இருக்கக்கூடிய மருந்துகளுக்கு சரியாகலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, பெரிய ஆஸ்பத்திரிக்கு போங்கம்மா, சீக்கிரமாக போங்கம்மா அப்படின்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்களா இல்லையா? அப்போது சிபிசிஐடியிலேருந்து சிபிஐக்கு போகுது அப்படின்னு சொன்னால் அப்போது என்ன நடந்தது அதை வெளிப்படையாக சொல்லுங்க. அதை வெளிப்படையாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சிபிஐக்கு மாற்றணும் இல்லையா அப்படின்ற பெருமையை வேணால் நீங்கள் தட்டிட்டு போங்க. அதை உங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதே. அங்கேயே நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்க. அதனால் எடப்பாடி அவர்கள் தன்னுடைய கட்சியை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவார் அப்படின்றதுக்கு இந்த வழக்கு தான் ரொம்ப பெரிய ஒரு உதாரணம். நல்ல வேளையாக திமுகவினுடைய தலையீட்டினால இன்னைக்கு ஒரு நல்ல நியாயம் கிடைச்சிருக்கு.
ம் அதான் அரசு வழக்கறிஞர் பேசும்போது விக்டிம்ஸ் வந்து யாருமே முன் வரல, அவங்களுக்கு வந்து நிறைய தயக்கங்கள் இருந்தது. போயிட்டு அரசு ரீதியாக போலீஸ் ரீதியாக போயிட்டு அவங்கள அணுகி கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து வர வச்சு பேச வச்சிருக்கிறோம். இப்போது சாட்சியங்கள் அளிச்சிருக்கிறாங்க. நாற்பத்தெட்டு பேருமே பிறல் சாட்சியாக மாறாமல் எல்லாருமே அவங்களுடைய வாக்குமூலத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இதில் கவர்மெண்ட்டுடைய முயற்சி, சிபிஐயோட முயற்சி எப்படி பார்க்குறீங்க?
ம் இப்போ அப்படியே நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பிரச்சனைக்குள்ளே வாங்க. இப்போ அங்கே வந்து படிக்கக்கூடிய ஒரு மாணவி தன்னோட படிக்கக்கூடிய இன்னொரு மாணவனோட கொஞ்சம் இருட்டு மாலை முடிஞ்சிச்சு இரவு நேரம் போல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இன்னொரு ஒரு நபர், அந்த கல்லூரிக்கே தொடர்பில்லாத ஒரு நபர், அது உள்ளே வந்து ஒரு பிரச்சனை பண்ணுறார். பாலியல் ரீதியாக அந்த பெண்ணை வந்து துன்புறுத்தணும்னு நினைக்கிறார். அந்த பெண் வந்து தைரியமாக போய் இதில் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அவள் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறமா அந்த எஃப்ஐஆர் எப்படி சமூக வலைத்தளங்களில் பரவுச்சு? அரசு இந்த அளவுக்கு முன்னேற்பாடோட அந்த நபரை வந்து நம்ம பிடிக்கணும் அப்படின்னால பல பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த பெண்ணின் கொடுத்த அந்த எஃப்ஐஆர் அது வந்து சமூக வலைத்தளங்களில் பரவியதற்கு யார் காரணம் அப்படின்னு சொன்னால் மாநில அரசு தான் காரணம் அப்படின்னு முதல் கட்ட இதில் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் நல்லா உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போய் நம்ம விசாரணை பண்ணும்பொழுது தான் என்ன தெரிஞ்சதுன்னா, இந்த மாதிரி பாலியல் சார்ந்த வழக்குகளை எஃப்ஐஆரை வந்து நம்ம ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணோன்னா உடனடியாக அதுக்கு வந்து ஒரு லாக் இருக்குமா, அந்த லாக்கின் வழியாக அது அடைக்கப்படும். அது யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு கேட்டால் தேசியத்தினுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்போது தேசியத்தில் இருக்கிறவங்க அந்த எஃப்ஐஆர் போன உடனே லாக் பண்ணாமல் அல்லது டெக்னிக்கல் கிளெட்ஜ், நீங்கள் சாதாரணமாக சொல்லிடுவீங்க இல்லையா, ஏதோ சட்ட சிக்கல் அப்படின்ற மாதிரி தொழில்நுட்ப
அதுலேயுமே ஐபிசி ஐபிசிலேருந்து பிஎன்எஸ்க்கு மாற்றுறதுல பிரச்சனை இருக்குது, அதில் டெக்னிக்கல் கோளாறு வந்திருக்கலாம்னு சொல்லி அவங்களே நோட்டீஸ் விட்டுருந்தாங்க.
ம் அப்போது இந்த நோட்டீஸ் வந்து அவங்க விடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம மாநிலங்களில் என்ன மாதிரியான பேச்சு இருந்தது அப்படின்னு சொன்னால், மாநில அரசு கையாலாகாத அரசு, மாநில அரசு தன் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை மாற்றுவதற்காக அந்த பெண்ணை பற்றிய ச தகவல்களை வெளியில சமூக வலைத்தளங்களில் பரப்பிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்தது இல்லையா? இப்போ இந்த இடத்துல இருந்தால் நீங்கள் பார்க்கணும். இப்போ அப்படி வெளியில் வந்த கசிந்ததுக்கு அப்புறமா கூட அந்த பெண் எவ்வளோ தைரியமாக இருந்தா இல்லையா? அந்த இடம் அப்படின்றது தான் இத்தனை வருஷமாக நம்ம உளவியல் ரீதியாக நம்மை நாமே திறம் பலம் படைத்தவர்களாக மாற்றிக்கொண்டதனுடைய விளைவு. அதனால தான் இன்னைக்கு அரசு அரசு சார்ந்த அந்த இயந்திரமெல்லாம் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அவர்கள் பக்கம் நின்று இதனால் குற்றம் சாட்டப்பட்டவனுக்கு தண்டனை கிடைக்கும், இதை வந்து நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்க அப்படின்ற ஒரு உளவியல் ரீதியான ஒரு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு வந்தது. அதனால் இதுதான் ஒரு சரியான அணுகுமுறை. நம்ம குற்றங்களை எப்படி குறைக்க முடியும்னு கேட்டால், ஒன்று தண்டனை கொடுக்கறது, தண்டனை கொடுத்தா சரியாயிடுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, மனமாற்றம் வேணும். அந்த மனமாற்றம் தான் இந்த ஆலோசனைகள். இப்போ இந்த பெண்களினுடைய வீட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க, சில பேர் வந்து முதல் நிலையில் வந்து பட்டதாரியாக இருக்கலாம், முதல் தலைமுறை பட்டதாரியாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த காவல் நிலையம், நீதிமன்றம் அப்படின்னாலே மயக்காட்சி விழற மாதிரியான நபர்கள் இருக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த படி தாண்டினாலே பத்தினித்தனம் போயிடுச்சு அப்படின்னு பேசக்கூடிய பிற்போக்குத்தனம் வாய்ந்தவர்கள் இருக்கலாம். இப்படிப்பட்ட பல்வேறு குடும்பங்கள்ல இருந்தால் அந்த பெண்கள் வந்து வெளியில் வந்திருக்கிறாங்க. படிக்கிறதுக்கோ வேலை வாய்ப்புக்கோ எதுக்கோ வந்து வெளியில் வந்திருக்கிறாங்க. அப்படி வெளியில் வந்திருக்கக்கூடிய பெண்கள் துணிஞ்சு வந்து பேசணும். நீதிமன்றத்தில் கேட்கக்கூடிய கேள்விகள் எப்படி இருக்கும் தெரியாது, என்ன மாதிரியாக கேட்கலாம் தெரியாது. அந்த கேள்விகளால் நம்முடைய மனம் வந்து பல வகைகளில் வந்து பாதிக்கப்படலாமா? ஆமாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க தன்னுடைய குடும்பத்தை வந்து சரி கட்டிக்கிட்டு, அவங்க இருக்கக்கூடிய உற உற்றார் உறவினர்களை சரி கட்டிட்டு அவங்க நீதிமன்றத்துக்கு வந்து பேசணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய சாதனை அது. அந்த சாதனையைத்தான் இன்னைக்கு அரசு சார்பில் நிறைவேற்றி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால் அந்த பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, உன் உடம்பு தான் புனிதம், உன் உடம்புல ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா குடும்ப மானமே போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதையெல்லாம் மாற்றி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை தாண்டி இப்படி நம்ம எல்லாருமே மூடி வச்சு மூடி வச்சு இருக்கிறதுனால தான் இந்த குற்றச்சாட்டுகள் மலிஞ்சிக்கிட்டே போகுது. இதுக்கு நாம் யாராவது ஒருத்தர் வந்து மணி கட்டணும். இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்ற மாதிரி மணி கட்டணும். அப்போ தான் சரியான ஒரு தீர்ப்பு கிடைக்கும், ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு மெல்ல மெல்ல பேசி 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 தான் இன்றைக்கி இந்த இடத்த வந்து அந்த பெண்கள், அந்த மாணவிகள் வர்றதுக்கு வந்து துணை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால தான் நீதி அரசரும் நீதிபதியும் என்ன பண்ணியிருக்காருன்னா, தேவையில்லாதவங்கெல்லாம் உள்ளே வந்துடாதீங்க. அப்படி உள்ளே வந்த உடனே இந்த நீ தீர்ப்பு வாசிக்கும் பொழுது ஐயோ அப்படின்னு ஏதாவது ஒரு இது தவறி அப்படி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால், இல்லை அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை அவதூறை விளைவித்தால் என்ன செய்வது அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு கண்ணியத்தோடு அந்த நீதியரசர் நடந்துட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ரைட். இப்போ நீங்கள் வந்துட்டு அதை தாண்டி வரதே வந்து மிக மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. அது வந்து கவர்மெண்ட் இப்போ ஹெல்ப் பண்ணியிருக்குது. ஆனால் அது வந்துட்டு பெரிய முயற்சியாக தான் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இதை தாண்டி வரத்துக்கு நமக்கு தேவையான ஒரு மன வலிமை பெறுவதற்கான ஒரு ஒரு பாசிபிலிட்டிஸ் ஒரு தமிழ் சூழலில் எந்த வகையில் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? அது அதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் பிடிக்கும்?
தமிழ் சூழலில் இன்னும் கூட கொஞ்சம் நம்ம பின்தங்கி தான் இருக்கிறோம். அதுக்காக மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நான் ஒப்பீடு செய்ய வரல. இப்போ தமிழ் சூழலை பொறுத்த வரைக்கும் இந்த குங்குமம் வச்சுக்கிறது, தாலி, மெட்டி, அப்புறம் கணவனுக்கு வந்து உண்மையாக இருத்தல், அப்பா என்ன சொல்கிறாங்களோ அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு முடிவுகளை, பெண் சார்ந்த முடிவுகளை ஆண்களும் ஆண்களை சார்ந்தவர்களும் தான் எடுக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இருந்து இந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு மனமாற்றம் வருமா? எல்லாருக்கும் என்ன அப்படின்னா, பொம்பளை குழந்தை பிறந்தாலே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து புடவை சீட்டு போட்டுடு, நகை சீட்டு போட்டுடு, பாத்திரம் பண்ண சீட்டு போட்டுடு. யாருக்கு? அம்மாவுக்கு. அப்பாவுக்கு வந்து நீ இனிமேல் ஊதாரித்தனமாலாம் செலவு பண்ணக்கூடாது. அவர் ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டார். நீ இனிமேல் ஊதாரித்தனமாலாம் செலவு பண்ணக்கூடாது, ஏன்னா பிறந்தாச்சு இல்லையா, இதுக்கு மேலே. அதுலேயும் அன்னைக்கெல்லாம் காலகட்டங்களில் அம்மாவை பார்த்து இதுக்கு மேலே நீ பின்னல் போடக்கூடாது, கொண்டை தான் போடணும். அது என்ன பொம்பளை புள்ள பிறந்ததுக்கப்புறம் உனக்கு பின்னல் வேற தேவைப்படுது, இப்படி எப்படி ஆடிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக சூழலில் தான் இன்னைக்கு நம்ம அதை தாண்டி வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை ஆண்டுகள் பிடிச்சிருக்கு அப்படின்றத நினச்சி பாருங்கள். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை சீர்திருத்தவாதிகள், தந்தை பெரியார்லேருந்து எத்தனை சீர்திருத்தவாதிகள் தன்னுடைய கருத்துக்களை வந்து ஓயாமல் முழங்கி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போது இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காலம். ஆனால் இப்போ எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், கல்வி கிடைச்சிருக்கு, ஓரளவு எது சரி எது தப்புன்னு பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை கிடைச்சிருக்கு, பகுத்தறிவு வளர்ந்துருக்கு, பெண்கள் சுயமாக தன்னுடைய சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு உயர்ந்திருக்கு. அதனால் இப்போது முன்னாடி இருந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் இல்லையா, அதை விட இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் இடம் அப்படின்றது வந்து ரொம்ப பக்கத்தில் அப்படி குதிச்சா போயிடலாம் அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துக்கே இன்னும் எத்தனை பேர் வந்து பிடிச்சி இழுக்கிறாங்க. மாலை நேரங்களில் இல்லை எப்போ வேணாலும் தொலைக்காட்சியில் வரக்கூடிய தொடர்களை நீங்கள் பார்க்கணும். அதில் பார்க்கும்போது பெரும்பான்மை பெண்கள் தான் வில்லிகளாக இருப்பாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தா பெண்களுக்கே பெண்கள்.
சக பெண்களுக்கு.
அப்போது இந்த மனநிலையெல்லாம் மாற்றணும். இப்படி ஒரு தொடர் வந்தால் அதை பார்ப்பதற்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் என்னைக்கு மனமாற்றம் அடையுதோ அப்போ தான் அடுத்த கட்ட மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். அப்போ அந்த கூட்டம் எதை நினச்சி அது இன்னும் எதுலேயே இருக்குது, நம்மளை மாமியார் இப்படி நடத்துனாங்க, நம்ம மருமகளை நம்ம இப்படி தான் நடத்துவோம், நம்ம மாமியார் வந்து நமக்கு எதுக்குலேயும் வந்து சலுகை கொடுக்கல இல்லையா, நம்ம மருமகளுக்கும் நம்ம எதுக்கும் சலுகையே கொடுக்கக்கூடாது இப்படின்னு சொல்லி சொல்லி தான் இன்றைக்கி பல இடங்களில் முதியோர் இல்லங்கள் அப்படின்றது பெருகி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் முதியோர் இல்லங்கள் பெருகிறதுக்கு வந்து நியாயப்படுத்துகிறேன் அப்படின்றது இல்லை, இதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. அப்போது எனக்கு என்ன நடந்ததோ அதனுக்கு பழி தீர்க்கிற மாதிரி நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, இந்த மனநிலை எல்லாமே நாம் முன்னோக்கி போகிறதுக்கான ஒரு பின்னடைவாக மாறுகின்றது. அப்போது நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய திரைப்படங்கள், நீங்கள் காட்டக்கூடிய இந்த சினிமா தொடர்கள், திரை தொலைக்காட்சி தொடர்கள், அதிலிருந்து நீங்கள் இது உற்பத்தி செய்யக்கூடிய ஆடைகள்லேருந்து ஒவ்வொன்றுத்துலேயும் கவனம் செலுத்தினால்தான் இதை வந்து நம்ம சரி செய்ய முடியும். இப்போ ஒன்றும் வேணாம், சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, பொது நிகழ்ச்சி. அதில் தொகுப்பாளினியாக ஒரு பெண்மணி, அவங்க வந்து புடவை கட்டியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்லீவ்லெஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆடையை வந்து போட்டிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு பத்திரிகையாளரே வந்து கேட்குறார், நீங்கள் வந்து இது போட்டிருக்கீங்களே, இது எப்படி அப்படின்ற மாதிரி. கடைசியாக அவர் என்ன சொல்கிறாரு, நான் அவங்கள வந்து காயப்படுத்தணும் அல்லது அவங்கள வந்து இழிவாக பேசணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கையில்லாமல் போட்டிருக்கீங்களே அப்படின்லாம் நான் கேட்கல அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் சொல்கிறார். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அப்போது ஒரு பத்திரிகை துறையில் பத்திரிகையாளனே வந்து பகுத்தறிவாளன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ பத்திரிகை துறையிலேயே ஒரு பொது வெளிகளில் வரக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து நீங்கள் இந்த அளவுக்கு நீ ஏன் வந்து கையில்லாத ரவிக்க போட்டிருக்க, நீ கையோடு தானே போடணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பேச வருது அப்படின்னு சொன்னால் மற்றவர்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அதனால் தமிழ் சமூகத்தில் இன்னும் அந்த இடம் அப்படின்றது கொஞ்சம் வெற்றிடமாக தான் இருக்குது. நமக்கு தெரிஞ்சு ஒரு தோழி கூட நல்ல முற்போக்குவாதி, அவங்க அம்மா வந்து நீ ஏன் மற்ற பெண்கள்லாம் இப்படி தான் வந்து உடை அணியிறாங்களா, நீ ஏன் எப்போ பார்த்தாலும் ஒரு பேண்ட்டையும் சட்டையும் போட்டு போகிற, மற்ற பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அப்போது என் மகள் தான் சொல்கிறா. என் மகள் எனக்கு என்ன சொல்கிறா, பாட்டிக்கு இதெல்லாம் புரியாது, நீ என்ன சொல்கிறன்னா இப் இன்னைக்கு வந்து நான் ஓடி போய் பஸ்ஸை பிடிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, அதனால் இதுதான் எனக்கு வந்து சௌகரியமாக இருக்குது, புடவையோ வேறு எதையோ கட்டினா என்னால் ஓடி போகிறதோ இதெல்லாம் முடியாது அப்படின்னு நீ அதை பற்றி சொல்லு, நீ வந்து விடுதலை முன்னேற்றம் இதெல்லாம் பேசாதன்னு மகள் அம்மாவுக்கு சொல்கிறா. இந்த மகளால் அந்த அம்மா கிட்ட சொல்ல முடியல. அப்போ அதுக்கு இன்னும் மகள்கள் இப்போ வந்துட்டாங்க இல்லையா, அதனால் மகள்கள் வந்த இந்த சூழல் என்பது ஆரோக்கியமான ஒரு சூழல். அதனால் நம்ம போயிட்டே இருக்கிறோம். இப்போ கொஞ்சம் நம்ம மதில் மேலே நின்றுட்டு இருக்கிறோம், இப்படி இறங்கிட்டோம் இப்படி குதிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பின்னடைவு, அப்படி குதிச்சிட்டோம் அப்படின்னா முன்னேற்றம். அந்த முன்னேற்றத்துக்காக நம்ம முன் முன்னங்காலை வச்சு குதிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறோம். நம்மளை இன்னும் சில பேர் வந்து பின்னோக்கி இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப காலம் பிடிக்காது. ஏன்னா இன்றைக்கி நம்ம சமத்துவத்தோடையும் சமூக நீதியோடையும் பெண் விடுதலையோடையும் சுயமரியாதையோடையும் நம்ம வாழக்கூடிய ஒரு சமூகமாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி அரசாங்கம் பார்த்திங்கன்னா பெண்கள் படிக்கிறதுக்காக புதுமை பெண் திட்டம், அதுலேயும் சில பேர் கேட்டாங்க, ஐயோ தாலிக்கு தங்கத்தை போய் எடுத்துட்டாங்களே, தாலி எவ்வளோ முக்கியம், தாலி பெருசா இது போய் பெருசா அப்படின்லாம் இன்றைக்கி வந்து பேசுனாங்க இல்லையா. அவங்க வாயெல்லாம் இன்றைக்கி அடைச்சிட்டோம் இல்லையா. அப்போது இந்த மாதிரி பேசுகிறவங்க எங்கேயாவது இருந்தால் அப்படி இப்படி முளைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரியான பல்வேறு திட்டங்களை இன்றைக்கி கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. அதனால் இன்னும் என்ன ஒரு ஒரு அஞ்சு பத்து வருஷத்தில் இது எல்லாம் சாத்தியமாயிடும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஆகணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான vijay அவர்கள் இதை பற்றி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த இந்த தீர்ப்பை வந்து வரவேற்றுட்டு அதுக்கு பதிலாக அதுக்கு மேலே என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரியான கேஸுகளை அணுகிறதுக்கு சிறப்பு நீதிமன்றங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே இதுக்கான தீர்வு காண்ற வகையில் சிறப்பு நீதிமன்றங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் இப்போ இவரை பேசினதை வச்சு பார்க்கும் பொழுது பரவாயில்ல, சமூகத்தில் ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான தீர்ப்பு வரும்பொழுது அதற்கு வந்து இவர் அறிக்கை கொடுத்துட்டார், ஒரு கட்சியினுடைய தலைவராக அந்த பணியை இவர் சரியாக செஞ்சுட்டார், அதனால் இவருக்கு வந்து நம்ம பாராட்டு தெரிவிக்கலாம் எல்லாம். ஆனால் பேசினது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ரொம்ப பெரிய ஒரு அபத்தம். அதை வந்து நம்ம உருப்படியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். ஏன் அபத்தம்னு சொல்கிறேன்? பாவம் இவருக்கு யாராவது எழுதி கொடுத்துருந்தா கூட சரியாக பேசியிருப்பார் போல இருக்கு. தானாக சொந்த மூளையில் உதிச்சதுன்னு அப்படின்னு பேசிட்டாரான்னு தெரியல. சிறப்பு நீதிமன்றத்துக்கு போகணும் அப்படின்னா இப்போ எங்கேருந்து நமக்கு தீர்ப்பு வந்திருக்கு? சிறப்பு நீதிமன்றத்தின் வழியாகத்தான் இந்த பொள்ளாச்சி வழக்குக்கு, பாலியல் வழக்குக்கு ஒரு சரியான தீர்ப்பு வந்திருக்கு. அப்போ அந்த அடிப்படை விஷயம் கூட இவருக்கு தெரியலையா? ஏன்னா ஒரு செய்தி வாசிக்கும் பொழுது சிறப்பு நீதிமன்றம் அது எல்லாத்தையுமே சொல்லித்தான் வந்து அந்த செய்தியை ஆ அப்போ மகிழா நீதிமன்றம் அப்படின்லாம் சொல்லும் பொழுது அப்போ மகிழா என்பது என்னடா, அதையாவது யோசிச்சு பார்க்கணும் இல்லையா?
மதுரை மகிழா நீதிமன்றம் தான் போட்டிருந்தாங்க.
அப்போது ஒரு செய்தி வாசிக்கும் பொழுது அந்த செய்தியினுடைய அடிப்படை விஷயம் என்ன, அவங்க என்ன வந்து கன்வே பண்ண வராங்க அப்படின்றதையே புரிந்து கொள்ள முடியாமல் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அபத்தம் பாருங்களேன். தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு கஷ்டமா, இந்த மாதிரி ஒரு கஷ்ட காலத்திலேயே தமிழ்நாடு வந்து நிற்கும் அப்படின்றது நமக்கு தெரியவே இல்லை. இவர் ஒரு பத்திரிகை செய்தி, சரி பத்திரிக்கை தான் நீங்கள் பார்க்கல, ஊடகத்தில் அடிக்கடி அடிக்கடி வருது இல்லையா, அதையாவது நீங்கள் உருப்படியாக கேட்டிருக்கணும். சரி அதெல்லாம் கூட வேணாங்க, உங்களுக்கு பாவம் யாராவது எழுதி கொடுத்தா நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணி வாசிக்கக்கூடிய ஆள். யாராவது தெரிஞ்சவங்க, நல்லா தெரிஞ்சவங்க நாலு பேர்கிட்ட கேட்டு இப்படி சொல்லலாமாங்க, இது சரியாங்க, அதையாவது நீங்கள் கேட்டிருக்கலாம் இல்லையா? ஏதோ முன்கூட்டி நான் ஒரு இது ஐடியா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு அபத்தத்தில் வந்து மாட்டிக்கிட்டார் அப்படின்றது தான் நமக்கு ரொம்ப பார்க்கறதுக்கே வந்து பரிதாபமாக இருக்குது. அதனால் இப்போ கூட நான் கேட்குறேன், இவரை யார் இங்கே பிடிச்சி தள்ளி விட்டாங்கன்னு தெரியல. அவர் மட்டும் அவர் கையில் கிடைச்சாருன்னா என்ன ஆவாருன்னு தெரியல. இந்த இருபத்தி ஆறுக்கு அப்புறமா இவர் இந்த கட்சியில் நீடிப்பாரா, இந்த கட்சி இருக்குமா, இந்த கட்சியினுடைய தலைவராக இருப்பாரா அப்படின்றது இன்னும் கூட அவரை திரைப்படத்தில் பார்த்த ஒரு ரசிகையாக எனக்கு அந்த சந்தேகம் இருக்கவே செய்யுது. இதில் வேற தொண்ணூறு நாளில் வந்து தீர்ப்பு வரணும்னு கேட்குறார். நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணுக்கு ஒரு பா இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்ட போது உடனடியாக தீர்ப்பு கொடுக்க வேண்டும். அப்படி தொண்ணூறு நாளில் தீர்ப்பு வரணும் அப்படின்னு சொன்னால் அப்போ விசாரணை அவ்வளோ தூரம் முடுக்கப்பட்டால் அந்த விசாரணை சரியான முறையில் நடக்குமா? இப்போ ஒன்றும் வேணாம், ஒரு விசாரணை முடித்த உடனேவே நீதிம நீதிபதி அப்போவே எதையாவது சொல்லிடுறாரா, தள்ளி தள்ளி வைக்கப்படுகிறது தள்ளி வைக்கப்படுகிறது. விசாரணை எல்லாம் முடித்ததுக்கப்புறமா கூட தீர்ப்பு அப்புறமா இந்த நாளில், இந்த குறிப்பிட்ட நாளில் இந்த நேரத்தில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
என்ன காரணமாக இருக்கும்? அப்போ ஏதோ ஒன்று, ஒருவேளை அவர் இன்னும் யோசித்து பார்க்கலாம், தீர்ப்பு பற்றி இதை பற்றி வேற ஏதாவது அதுக்கப்புறமா வர நே நேரும்.
ஆமாம், பழைய தீர்ப்புகளை புரட்டி பார்க்கலாம் அந்த மாதிரி.
எப்போவுமே நம்ம தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடியான வழக்குகள் என்ன, இதுக்கு முன்னாடி பாலியல் குற்றச்சாட்டுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைச்சிது, அது வந்து எந்த மாநிலத்தில் நடந்தது, அது எந்த மாதிரியான இடத்துல இருந்து வந்தது, அந்த பெண்களினுடைய நிலைமை என்ன, இப்படின்னு பல்வேறு கோணத்தில் பார்த்து தான் அதுக்கப்புறமா தான் சொல்ல முடியும். தொண்ணூறு நாளில் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது நல்லது தான், நம்ம வேணாம்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி சென்சிட்டிவான வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அப்படி நீங்கள் எடுத்தோம் கவுத்தோன்னு வேக வேகமாக பண்ணீங்கன்னா வேற யாரையாவது கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான சாத்தியங்கள் உண்டாகி விடுமே அப்படின்ற ஒரு பயம்தான் நமக்கு இருக்குது.
அதில் தான் அந்த விரைவாக ஒரு நீதி மாவு கட்டு போடுறதாகட்டும், என்கவுண்டர் பண்ணுறதாகட்டும், இது சமூக சூழலில் அதனுடைய பிரதிபலிப்பாக தான் அந்த தொண்ணூறு நாட்கள் அப்படின்ற விஷயம் வருதோ அப்படின்னு தோணுது. அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் மக்களுக்கு வந்து எதையாவது ஒன்று சட்டுன்னு பண்ணிடணும், எதையாவது ஒன்று பண்ணிடணும், இப்போவே வந்து நடந்துடணும், இந்த மாதிரியான மனநிலை இப்போ ரொம்ப பெருகி இருக்கு. அதுக்காக அதை வந்து அப்படியே ஆற போட்டுடணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. ஆனால் ஒரு விசாரணை அப்படின்னு சொல்கிறது அதற்குன்னு சில நெறிமுறைகள் இருக்குது, அதற்குன்னு எவ்வளோ நாள் எடுக்கும் அப்படின்னு இருக்கு இல்லையா?
ப்ராசஸ் இருக்கு.
அதையெல்லாம் யோசித்து தான் செய்யணும். இப்போ நம்ம வெளியிலேருந்து எதையாவது ஒன்று சொன்னோம் அப்படின்னா அது சரிப்பட்டு வருமா? இப்போது கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கல்விக் கொள்கையை தயாரித்தவர்கள் யார்? அந்த கல்வி புலத்திலேயே இல்லாதவங்க, எங்கேயோ வந்து தொழிலதிபர்களாக இருக்கிறவங்களையெல்லாம் நீங்கள் வந்து கல்விக் கொள்கையை வரையறை பண்ணுங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அந்த மாதிரி எனக்கு தொடர்பில்லாத ஒரு துறையை பற்றி அதில் இப்படியெல்லாம் நடந்துடணும் அப்படியெல்லாம் நடந்துடணும் அப்படின்னா இது எப்படி சாத்தியமாகும்? நான் என்ன கதையை எழுதிக்கிட்டு இருக்கிறேன்? உண்மையில் நடப்பியல்ல ஒரு விசாரணைக்கான நேரம் என்ன? இப்போ சில பேர் வந்து ஊரில் இல்லாமல் இருக்கலாம், இல்லை சில பேர் வந்து யாருக்காவது மிரட்டப்பட்டு பயந்துட்டு போயிட்டு கூட இருக்கலாம், சில பேர் வந்து தலைமறைவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சட்ட சிக்கலாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன செய்ய போகிறீங்க? அப்போ இந்த மாதிரியான சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நடைமுறை சிக்கல்கள், அதையெல்லாம் பார்த்து தானே சொல்லணும். ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றார் என்பதற்காகவே அவர் அறிக்கை விடுவது சரியானது அல்ல. அந்த அறிக்கை விடணும் அப்படின்னு சொன்னால் ஏதோ பாராட்டுறேன் அப்படின்றதோட நிறுத்தியிருக்கலாம். அதை தாண்டி நான் ஒரு புதுசாக ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு பல்ப் வாங்கினது இவர் தான். அப்போ இவருக்கு அரசியலும் தெரியல, ஒரு நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகளும் தெரியல, ஒரு விசாரணை அப்படின்னு சொன்னால் எப்படி நடக்கும் அப்படின்றதும் தெரியல. அப்படின்றத நான் தான் முட்டாள் நான் தான் முட்டாள் அப்படின்னு நான் பேசுவதன் வழியாக தெரிஞ்சிடணும்னுவாங்க இல்லையா? அந்த இடத்துல தான் இன்னைக்கு வந்து நடிகர் vijay அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக வந்து நிற்கிறார். இப்போ இதுக்கு வந்து அவங்களுடைய விசிலடிச்சாங்குஞ்சுகள் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. உடனே அதுக்கும் ஒரு விழா எடுத்து ஆஹா எங்கள் தலைவர் பற்றியா, எங்கள் தலைவர் எப்படி சொல்லிட்டார் பற்றியா, தொண்ணூறு நாளில் வந்துடணும் பற்றியா. அதனால் எனக்கு என்ன தோணுதுன்னா இன்னும் கூட அவர் திரைப்பட மனநிலையில தான் இருக்கிறார். இப்போ திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டில் திடீர்னு மேலே வந்துடுவாங்க, இல்லை ஒரே பாட்டில் அந்த குழந்தைங்க அவ்வளோ பெருசாக வளர்ந்துருவாங்க, இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அதனால் நினச்சிருப்பார், ஒரு பாட்டில் இவ்வளோ வருஷம் போகும்போது தொண்ணூறு நாளில் ஏன் ஒரு தீர்ப்பு வரக்கூடாது, அது ஏன் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சி இப்படி சொல்லி இந்த அள இனிமேல் வந்து இந்த மீடியாவில் பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரோல் ஆக போகிறாருன்றதை நீங்களும் நானும் பார்க்கலாம்.
நிறைய விஷயங்கள் பார்த்துட்டீங்க மேம், மிக்க நன்றி.